Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன நீ கவலையாக இருக்கின்றாய்? உனக்கு நான் எவ்வளவு முறை சொல்லி இருக்கின்றேன், இன்னும் உனக்கு புரியவில்லையா? ஏன் இன்னும் அறியாத பிள்ளையாகவே இருக்கின்றாய்? நான் உனக்கு தினமும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றேன். ஆனால் நீ அறியாத குழந்தையாக இருந்து ஏமாந்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன் முதுகில் குத்துவது கூட உனக்கு தெரியாமல் அவர்கள் கூட நீ இன்னும் சிரித்து பேசிக்கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் அவர்கள் உன் முகத்திற்கு முன்னால் சிரித்து பேசிவிட்டு முகத்துக்கு பின்னால் குத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது கூட உனக்கு தெரியவில்லையா? உன் கூடவே இருப்பவர்கள் உன்னை பற்றி தேவையில்லாமல் பேசி உன்னை முதுகில் குத்துகிறார்கள், உனக்கு துரோகம் செய்கிறார்கள். இதையெல்லாம் உனக்கு நான் தெரிய வைத்திருக்கின்றேன். ஆனாலும் இன்றும் அவர்களை நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய் என்று நாளை சரியாயிடுவார்கள் என்று அவர்களுக்கு வாய்ப்பை நீ கொடுத்து கொண்டே இருக்கின்றாய். உனக்கே தெரியும் உன்னை யார் முதுகில் குத்துகிறார்கள் என்று. ஆனால் நீ பொறுமையாக இருக்கிறாய். ஏன் பொறுமையாக இருக்கிறாய் என்று நான் சொல்லட்டுமா? நீ என் குழந்தை, அதனால் உனக்கு அந்த பொறுமை பிறவியிலேயே வந்துவிட்டது. உன் முதுகில் குத்துவார்கள் யார் என்று நான் இப்பொழுது சொல்கின்றேன். உன் கூடவே இருந்து பிரித்து சிரித்து உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள்தான் உன் முதுகில் குத்துகிறார்கள். யார் என்று உனக்கு என்னிடம் தெரிந்திருக்கும். யோசித்துப் பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். கண்டிப்பாக நான் உனக்கு காட்டுவேன். உன் முதுகில் குத்துபவர்கள் யார் என்று நான் காட்டுவேன். நீ ஆனால் எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். நீ தனியாள் என்று நினைக்காதே. உன் கூட இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் அப்பாவாக என்ன நினைக்கிறாய் அல்லவா? நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன். அதை மட்டும் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நான் தருகிறேன். யாரை நினைத்தும் நீ கலங்காதே, பயப்படவும் தேவையில்லை. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.